ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய பாட்டி வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அது என்ன பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பாரி பாடல். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி தான் வந்து ஒப்பாரி வைப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த பாட்டி பேர் வந்து அங்கவை, இது சங்கவை, இது பொங்கவை. இவங்க மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயிற்று பிள்ளைங்க. நாங்கள் பேரனுங்க. ஏம்மா பாட்டு பாடுமா?
டேப் எடுக்கிறியா?
ஆ, எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
தெரியுது பாரு.
நான் கருப்பு ரயிலேறி என்ன பெத்த அண்ணாயா கரூர போய் இறங்கி இந்த கரூர் டசனில கணத்ததறி செட்டிக்கிட்ட கணத்த கடை திறந்து கள்ளிக்கு ஏத்ததொரு கருப்பு கலர் சேலை கேட்டான்.
பாரு, நீ யாருக்கு கத்துற? பாடுமா ஐயா.
கருப்பு கலர் சீலை இல்ல, அந்த சீலைக்கு கருப்பு கரை இல்லை என்ன.
உனக்கு சாம பெருசாடி. பாடுமா ஐயா.
திரும்பி ரயிலேறி என்ன பெத்தாயா ஸ்ரீரங்கம் போய் இறங்கி அந்த ஸ்ரீரங்கத்து வீதியில தெரிஞ்ச கடை செட்டிக்கிட்ட நான் சிவப்பு கலர் சீலை கேட்டான். சிவப்பு கலர் சீலை என்ன, அந்த சீலைக்கு சின்ன கரை இல்லை என்ன.
அடி சொன்னா நானும் பாடுவேன்ல.
நான் ஓடி ரயிலேறி ஊத்துக்குடி போய் இறங்கி இந்த ஊத்துக்குடி டசனில வதந்ததறி செட்டிக்கிட்ட வதந்த கடை திறந்து ஊதா கடை சேலை கேட்டா.
ஊதா கலர் சேலை கேட்டா பத்தாயா. ஏம்மா, நான் ஒன்று சொல்றேன்.
இரு.
ஆ சரி, சாரி சார். ஆ சொல்லுமா ஐயா.
இந்த ஊதா கலர் சீலை என்ன, அந்த சீலைக்கு ஒத்த கரை இல்லை என்ன. மறுசீலையிலேறி மருதூர போய் இறங்கி
மறு சேலை கட்டி மருதூர் போயிறங்கிய
அந்த மருதூர் டசனில மதுத்ததறி செட்டிக்கிட்ட மதிச்ச கடை திறந்து மயிலுக்கு ஏத்ததொரு மஞ்ச கலர் சேலை கேட்டான்.
எப்ப மஞ்சள் சேலை கேட்டா.
மஞ்ச கலர் சீலை என்ன, அந்த சீலைக்கு மடுப்பு கரை கம்மி என்ன. திரும்பி ரயில
திரும்பி ரயிலேறி
நீலகிரி மோட்டிலையா நித்த வரும் மழங்க நேரத்துக்கு ஒரு தினிச நெய்யிற நான் சேனையங்க. நான் பட்டு மடக்கி வச்சு பட்ரோத மேல வச்சு கோடி மடக்கி வச்சு குறுந்தாப்ப மேல வச்சு.
பயந்துடாதீங்க மக்களே. சரி மக்களே, இங்க பாத்தீங்கன்னா வந்து இது வந்து இருமா ஐயா. வணக்கம் வை, வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் வைங்க. ஏம்மா வணக்கம் வைமாயோ, வணக்கம் வை. இது வந்து கிராமத்து ஒப்பாரி மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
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 வணக்கம்.